அம்மா என்னம்மா பண்ணுற? ஹலோ, வாங்க மைசூர் பாக் செய்யலாம். அதுக்கு மாவை லேசாக ஒரு வறு வறுத்துக்கணும். நிறுத்து. மாவை வறுத்து வச்சுங்க. அதுக்கப்புறமே கால் டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும். நாங்கள் இப்போ இப்போ கால் கிலோ மாவு மட்டும்தாங்க செய்ய போகிறது. கால் கிலோ மாவு ஒரே மாவு அளந்த கிளாஸ்லேயே ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு கிலோ சர்க்கரை. இது கொஞ்சம் சூடேறினதும் சர்க்கரையை போட்டு கிண்டணுங்க. தண்ணி சூடானதுங்க சர்க்கரை போடணும். சர்க்கரை போட்டு நல்லா கிண்டி விடணுங்க. நல்லா பொங்கி வரும். பொங்கி வரும்போதே மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டு கிண்டிடணுங்க. இந்தாண்ட அடுப்பில் எண்ணெய் வச்சிருக்கிறேன். பாகு பொங்கி வந்துருச்சுங்க. சர்க்கரை பொங்கி வந்தோடனே இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சாஃப்டாக வருங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி மாவு நல்லா கிண்டு கிண்ட நல்லா இதாக வரணும். அந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றும் போது நல்லா வேவுங்க. இந்தாண்ட அடுப்பில் எண்ணெய் நல்லா சுடு எண்ணெய் வச்சுருக்குதுங்க. அப்போ தான் நல்லா இருக்கும். இப்படி ஊற்ற ஊற்ற தான் உங்களுக்கு நல்லா வரும். பாருங்க, இந்த மாதிரி வரணும். நல்லா உருண்டு வரணும். இந்த ஸ்டேஜில் இப்படி எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினோம்னா நல்லா சுருண்டு வரும்போது இறக்கிக்கணுங்க. நல்லா சுருண்டு வரும்போது இறங்கி இறக்கிக்கணும். அதுக்குள்ளே இங்கே தட்டில் நெய்யெல்லாம் கொஞ்சம் தடவி வச்சுக்கணும். நல்லா சுருண்டு வந்ததும் இறக்கி இந்த தட்டில் ஊற்றிட்டு ஆறுனதும் லேசாக ஆறுனதும் கொஞ்சம் பீஸ் போட்டுடணுங்க. நல்லா கிண்டிகிட்டே இருக்கணுங்க. கிண்டு கிண்டு நல்லா கிண்டினோம்னா தான் உங்களுக்கு வந்து மாவு வேகும். நல்லா எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி நல்லா வேக வைங்கப்பா. எண்ணெய் ஊற்றும் போதே உங்களுக்கு நல்லா வேகும். நல்லா உருண்டு வடசட்டியில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரும்போது இறக்கி இதில் கொட்டிடுங்க. அப்புறம் கீற்று போடுங்கப்பா, நல்லாயிருக்கும் மைசூர் பாக்கு. எங்களுக்கு தெரிஞ்ச முறை இதுங்க. ஒவ்வொருத்தரும் நெய்யிலே செய்வாங்க, நாங்கள் எண்ணெயில் செய்கிறோங்க. இங்கே பாருங்கள், மைசூர் பாக்கு சூப்பராக வந்திருக்கு. நல்லா இருக்குங்களா?